நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒரு சைட் டிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுட்டுருக்கேன். ஒரு 50 கிராம்ஸ் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 பிரிஞ்சி இலை. சோம்பு வேண்டான்னு அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பொடிகளில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் பச்சை மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துட்டு இருக்கேன். காய்கறி நீங்கள் இதில் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சேர்த்துட்டு இருக்கேன். இதில் நீங்கள் கோபி, நூல்கோல் எது வேணாலும் சேர்த்து பண்ணலாம், நல்லா இருக்கும். ஸோ முதல்ல மசாலா அரைச்சுன்றலாம். இப்போ இந்த இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி, முந்திரி பருப்பு இது நாலத்தையும் சேர்த்து நல்லா கூழாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். ஸோ கொஞ்சோண்டு லேசாக பார்த்து பார்த்து ஜலம் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்க, நான் நல்லா மையாக கூழாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போது அடுப்பில் நான் வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு இருக்கேன். குக்கர் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து வெண்ணெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் இந்த சைட் டிஷ்ஷை நீங்கள் வந்து தொட்டுக்கலாம். சாதத்துக்கு கூட கொஞ்சோண்டு நெய் குத்தி பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வெங்காயம் பூண்டு எதுவுமே போடாமல் நல்லா டேஸ்டியாக பண்ணுற ஒரு சைட் டிஷ் இது. ஸோ இப்போ இதில் இந்த சோம்பு, ஜீரகம், பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துட்டேன். நீங்கள் சோம்பு வேண்டான்னு அவாய்ட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு அந்த சோம்பு வாசனை ஆகாது, அதனால அது வேண்டான்னு அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுட்டு இருந்த அந்த மசாலாவை இதில் சேர்க்க போகிறேன். ஸோ இது கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம விளாவிக்கலாம். இப்போ மிக்சி அலம்புவோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் ஜலத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுண்டாச்சு. இது கொஞ்சம் இப்போ நல்லா கொதிக்கணும். நம்ம அப்படியே பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லையா மசாலா, அதனால இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் இல்லாமல் நான் வந்து எப்படி ஒரு சைட் டிஷ் பண்ணுறது அப்படின்னு நிறையா பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பா. இப்போ நம்ம ஜென்ரலாகவே இந்த ஆலு கோபி, அப்புறம் இந்த பட்டாணி மசாலா, இந்த நார்த் இந்தியன் சைட் டிஷ்ஷஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஜென்ரலாகவே அவள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதே வெங்காயத்துல தான் ஆரம்பிப்பா. ஸோ நம்ம வந்து மோஸ்ட்லி அந்த மாதிரியான சைட் டிஷ்ஷஸ்லாம் பண்ண முடியாமல் போயிடும். அதுவும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவாளுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ். ஸோ நம்ம இப்போ வச்சுட்டு இருந்த பொடி எல்லாமும் சேர்த்தாச்சு. சேர்த்து கொஞ்சம் ஜலம் விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். பொடியோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். அப்புறம் நம்ம போட்டிருக்கிற அந்த மசாலா பச்சை வாசனையும் போகணும். இதுக்கு நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். அதாவது நீங்கள் அந்த முந்திரி சேர்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த முந்திரியை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கலாம். அப்போ இப்போதைக்கு நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருவேன்னா அழகாக தேங்காயும் சேர்த்து பண்ணலாம் நீங்கள். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இதில் பட்டாணி சேர்த்துட்டு இருக்கேன்.
அப்புறமா உருளைக்கிழங்கையும் சேர்த்துன்னு இருக்கேன். ஸோ நான் சொன்ன மாதிரி இதில் நீங்கள் எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்க்கலாம். கேரட் சேர்க்கலாம், பீன்ஸ் சேர்க்கலாம், நூல்கோல், கோபி எல்லாமே சேர்த்து, அதாவது காலிஃப்ளவர் எல்லாமே சேர்த்து பண்ணலாம் நீங்கள். சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. நான் இங்கே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துட்டு இருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டேன். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஒரு கொதி வரட்டும். ஸோ லேசாக அந்த பச்சை வாசனை போனால் போதும். அப்படியே ரொம்ப நீங்கள் குக் பண்ணி இது பண்ண வேண்டாம். ஸோ கொஞ்சமாக இந்த பச்சை வாசனை போயிடுது அப்படின்ன உடனே கொஞ்சமாக ஜலம் சேர்த்துக்கோங்க. அதாவது நல்ல ஃப்ளோயியாக இருக்கிற மாதிரி, நல்ல லிக்விடாக இருக்கிற மாதிரி இப்போதைக்கு ஜலம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட போகிறோம். இந்த பட்டாணி, உருளைக்கிழங்கு அதெல்லாம் வந்து நல்லா வெந்துடும். இன்னொன்று, உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக நறுக்கி போட்டேன்னா இப்போ நம்ம இந்த குக்கரை விசில் விட்டு எடுக்கும்போது அது எல்லாமே ஸ்மாஷ் ஆகிடும். ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து பெருசாக கட் பண்ணிட்டேன்னா கரெக்டாக இருக்கும். நான் இப்போ ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டேன் பாருங்க, என்ன சூப்பராக ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ இது ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ். நீங்கள் கண்டிப்பாக ஆற்றுல ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த குழந்தையிலேருந்து பெரியவா எல்லாரும் சாப்பிடலாம். காரமும் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸோ பாருங்க, இது நீங்கள் வந்து எல்லா நாள் கிழமை அது இதுன்னு எது பார்க்காமையும் பண்ணலாம். இப்போ சில பேர் டிஃபன் தான் சாப்பிடுவா, நைட்டு சப்பாத்தி தான் சாப்பிடுவா. ஸோ அவளுக்கு என்ன சைட் டிஷ் பண்ணுறதுன்னே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆயிடுத்து. ஸோ சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸுக்கு கூட நீங்கள் இதை தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஆற்றுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.